நான் அனுப்பியிருக்கக்கூடிய இந்த தங்க மோதிரத்தை இன்று உன்னுடைய கரத்தால் நீ தொட்டு விட்டாய். உன்னுடைய வீட்டில் இனி லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். உன்னுடைய வீட்டின் சுத்தமும் உன் மனதின் நேர்மையும் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையாகிய நீ தினம்தோறும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் அது என்னை நினைத்து இருக்குமேயானால் அது உனக்கு சுபிக்ஷத்தை கொடுக்கும். உன் வீட்டிற்குள் நான் நுழையும் பொழுதே நேர்மறையான அதிர்வலைகளை பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகுந்த சந்தோஷத்துடன் வாழ வேண்டுமானால் நான் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் நீ ஒரு சிலவற்றை பின்பற்ற தவறி விடுகின்றாய். தினமும் லக்ஷ்மி தேவி உன்னுடைய மனதில் வைத்து நீ பூஜித்து வழிபடு. லக்ஷ்மி தேவி உன் வாழ்க்கையில் செல்வத்தை அனுதினமும் சேர்த்து கொண்டே இருக்க உதவி செய்வாள். அந்த லக்ஷ்மி தேவியை மறந்து விடாமல் நீ பூஜிக்கும் முறையையும் வளர்த்துக்கொள். வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பான பூஜைகளை நீ செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றாள். கோவிலில் மகாலட்சுமி சன்னதிக்கு அருகே தீபம் ஏற்றி வழிபட விரும்புகின்றாள். வீட்டில் கலசம் வைத்து மகாலட்சுமியினுடைய ஆராதனையை நீ செய்யலாம். மகாலட்சுமி மந்திரங்களை தினம்தோறும் நீ சொல்வதன் மூலம் உன்னுடைய வாழ்க்கை வளமாகும். ஓம் மகாலட்சுமியை நம என்று மகாலட்சுமியினுடைய மந்திரத்தை மறவாமல் தினம்தோறும் நூற்றி எட்டு முறை சொல்லக்கூடிய பழக்கத்தை வைத்துக்கொள். வீட்டில் தங்கம் தங்குவது இல்லையே, பணம் சேமிக்க வாய்ப்பு ஏற்படவில்லையே, சேமித்தாலும் கரைந்து விடுகின்றதே, செலவு ஏதாவது வந்து விடுகின்றதே, நாம் நினைப்பது எதுவுமே நடப்பது இல்லையே, வீட்டில் தங்கமே தங்குவது இல்லையே, வந்தாலும் வந்த வேகத்தில் திரும்பி விடுகின்றதே என்று எல்லாம் இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. மகாலட்சுமிக்கு அஷ்டோத்திரத்தை தினம்தோறும் செல். தினமும் லக்ஷ்மி ஹிருதயம் பாராயணம் செய்வதால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பதை மறந்து விடாமல் செய். அன்னதானமும் தர்மமும் உன்னிடம் செய்யக்கூடிய பழக்கம் இருந்தால் உன் வாழ்க்கை வளமாகும். பசுக்களுக்கு உணவு கொடு, ஏழைகளுக்கு வயிறார உணவிடு, பசுமாடுகளுக்கு பச்சிலையை கொடு, வீட்டில் அருகே இருக்கக்கூடிய பறவைகளுக்கு தானியங்களை கொடு, நீர் தொட்டி வைத்து பறவைகள் குடிக்க ஏற்பாடு செய். யாசகர்களுக்கு அன்னதானம் செய்தால் உன் பிரச்சனைகள் எல்லாம் தானாக விலகிவிடும். கோவிலுக்கு நல்ல எண்ணெய்களை தீபம் ஏற்றுவதற்காக கொடு. உன்னுடைய வாழ்க்கையில் தீப ஒளி பிரகாசமாக தெரியும். அந்த ஒளியின் மூலமாக நீ செல்ல வேண்டிய இடத்திற்கு தானாக செல்லலாம்.
என் அன்பு குழந்தையாகிய நீ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை தவறாமல் பின்பற்றி வருவாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம் குவிய தொடங்கிவிடும். வெள்ளிக்கிழமையன்று துளசி மாலையை மகாலட்சுமிக்கு அணிவித்து பூஜை செய். மஞ்சள் குங்குமத்தை வைத்து பூஜை செய். மகாலட்சுமிக்கு விரதம் இருந்து சிறப்பான பலனை எல்லாம் பெற்றுக்கொள். என் அன்பு குழந்தையாகிய நீ வெள்ளிக்கிழமையில் வீட்டில் விளக்கு ஏற்ற தவறாதே. உனக்கான பல நல்ல விஷயங்களை எல்லாம் இப்பொழுது நான் கூறியிருக்கின்றேன். இவற்றை பின்பற்றி உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேகமாக முன்னேறுவாய். செய்ய வேண்டிய விஷயங்களை செய்தால்தானே கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்கும். செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்தால்தானே கிடைக்க வேண்டிய வெற்றியும் கிடைக்கும். நமக்கான முயற்சிகளை சரியாக செய்யாமலும் இருப்பதால் கிடைக்க வேண்டிய நன்மைகளும் தாமதப்படும். அந்த வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இந்த பதிவின் மூலம் தடைகளை அகற்றி கொண்டு முழுமையான வெற்றியையும் நன்மையையும் பெற தயாராகிவிட்டது. உன் வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்களை எல்லாம் அடியோடு போக்க வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். உன் வாழ்க்கையை வளமாக்கி தர வேண்டும், செழிப்பாக்கி தர வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். இனி யார் நினைத்தாலும் கஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க முடியாது. கஷ்டம் எல்லாம் இக்கணத்தோடே தீர்ந்து விட்டது. எல்லையில்லா இன்பத்தையும் இதுவரை கண்டிராத மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில் இனி நீ காண்பாய். நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த அந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நீ நல்லபடியாக வாழ்வதற்கு தயாராகிவிட்டது. நீ நினைத்தபடியே உன் கரம் வந்து சேர்ந்து உன்னை முழுமையாக மகிழ்விக்கும். உன்னுடைய வீட்டில் நானே இருந்து உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் உனக்கு கற்றுக் கொடுத்து உன் மூலமாகவே உன் வாழ்க்கையை நீ தேற்றிக் கொள்வதற்கு எல்லா உதவிகளையும் செய்வேன். இந்த முருகனின் அருளோடு மகாலட்சுமியின் துணையோடு உன் வாழ்க்கை செழிப்பாக மாறுவதை இனி நீ காண்பாய். கஷ்டம் என்ற வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாத அளவிற்கு இன்பத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். முருகனின் அருள் இருந்தால் உன் வாழ்க்கையில் கிடைக்காத எல்லா செல்வங்களும் நன்மைகளும் கிடைக்கும் என்பதை அறிந்திருக்கின்றாய் அல்லவா? அந்த அறிந்ததை உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்க தயாராகியும் விட்டாய். முருகனின் ஆசிகள் உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அந்த ஆசிகளை பரிபூரணமாக நீ பெற்றிருந்தும் துன்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலை இப்பொழுது மாறும். துன்பமற்ற நிலையை நீ சந்திப்பாய். இன்பமான வாழ்க்கை இக்கணம் முதல் ஆரம்பமாகி இருக்கின்றது என் குழந்தையே. உன் மன வலிகளை எல்லாம் போக்கி இன்பத்தை ஏராளமாக அள்ளி கொடுக்க இந்த ஏகநாதன் நான் முடிவெடுத்து விட்டேன். இனி எந்த ஒரு கவலையும் உன் வாழ்க்கையில் இல்லை. மிகுந்த மகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கை இருக்கும்.
தொல்லை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது இன்பத்தை கொடுக்கும். மிகுந்த அன்புடனும் மிகுந்த பக்தியுடனும் இந்த முருகனை அனுதினமும் நினைத்து என் அருளை முழுவதுமாக பெற்றிருக்கின்றாய். செவ்வாய்க்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் தவறாமல் என்னுடைய ஆலயத்திற்கு வந்து பரிபூரணமான அருளையும் சேர்த்தே பெற்றுக்கொள். என்னுடைய தரிசனம் என்பது, எனக்காக நீ இருக்கக்கூடிய விரதம் என்பது எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. என்னை முழுமதியாக சரணாகதி அடைந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று உன் நாவினால் நீ சொல்லும் பொழுது நான் மனமுருகி விடுகின்றேன். நீ செய்யக்கூடிய அந்த அபிஷேகத்தை, தீபாராதனையை நான் மனமாற ஏற்று மகிழ்கின்றேன். என்னுடைய வேல் தரிசனத்தை காணும் பொழுது உனக்குள் இருந்து ஒரு சக்தி பிறப்பெடு எடுப்பதை நான் அறிந்திருக்கின்றேன். எல்லா நேரமும் இனி உன் வாழ்விற்கான ஏற்றம் தரும் நேரமாக தான் இருக்கும். என்னுடைய சக்தியை முழுவதுமாக அறிந்து என்னை வழிபட தொடங்கியிருக்கின்றாய். பல நல்ல மாற்றங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் கிடைப்பதை கண்கூடாக கண்டு மகிழ்வாய். முழு மனதோடு இந்த முருகனை வழிபட்டால் போதும், நிச்சயம் வழி பிறக்கும் என்பதை தெரிந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கடமையை தவறாமல் செய். உன் வாழ்விற்கான நன்மைகளை நான் தவறாமல் கொடுப்பேன். தீபம் ஏற்றி எனக்கு ஆராதனை செய்யும் உன்னுடைய வாழ்க்கைக்கு நானும் ஒளி தீபம் ஏற்றி வைத்து இன்ப நிலைக்கு நிச்சயம் கொண்டு வருவேன். உன் வாழ்க்கை தரும் இனி உயரும். என்னால் நீ மிகுந்த இன்பத்தை காண்பாய். கஷ்டப்பட்ட நிலையெல்லாம் மாறி மிகுந்த சந்தோஷத்தோடு, செல்வ செழிப்போடு, நல்ல வளத்தோடு உன் வாழ்க்கை நிலை இருக்கும். நல்லது நடக்கும்.